ஆவடி அருகே மோரை பாரதியார் தெருவில் அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வீரஜோதீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த மோரை ஊராட்சிக்குட்பட்ட வீராபுரம் அருகே பாரதியார் தெருவில் அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வீரஜோதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவுக்காக கடந்த சில மாதங்களாக திருப்பணிகள் மும்முரமாக நடைபெற்று தற்போது அனைத்து பணிகளும் முடிந்து மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவையொட்டி அதிகாலையில் கணபதி ஹோமத்துடன் துவங்கிய கும்பாபிஷேக விழாவில் கணபதி, முருகர், வள்ளி தெய்வானை, பைரவர் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதையடுத்து யாகசாலையில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரினை சிவாச்சாரியர் வேத மந்திரங்கள் முழங்க கோவிலின் கலசத்திற்கு ஊற்றப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டு நூதன அஷ்டபந்தன மகா kumbabishegam வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கோவில் வளாகம் சுற்றுப்புற பகுதிகளில் கூடியிருந்த பக்தர்கள் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என கோஷமிட்டு பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல இறைவா, மங்களாம்பிகை வீரஜோதீஸ்வரரே, ஓம் நம சிவாய.
இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி பொருளாளர் சிவகுமார், தலைவர் வெங்கடேசன், செயலாளர் ராஜேந்திரன் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஹிரண்யவர்ணா இந்த ஆலயத்தினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வாசல்ல ஆட்டோ வழியில் அனுப்பி வியாபாரம் அந்த ஆட்டோ வியாபாரத்தை பார்த்து கொஞ்சம் தயவு செஞ்சு எடுக்கணும். சாமிக்கு இந்த kumbabishegam முடிஞ்ச உடனே பிரசாதம் அங்கதான் தர போறாங்க. அங்க பக்கத்துல கொஞ்சம் ஆட்டோவை தயவு செஞ்சு யாருக்கோ அவங்க எடுத்துருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேதா நியூஸ் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.